அனிமிக்காக இருக்கிறவங்க போனை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோட டயட்டில் ஃபஸ்ட்டு இருக்க வேண்டியது பேரிச்சம்பழம் தான். பேரிச்சம்பழத்தை வச்சு நல்லா அட்டகாசமான டேஸ்ட்டில் இன்றைக்கி அல்வா பண்ண போகிறோம். இதே அல்வாவை எப்படிலாம் மாடிஃபை பண்ணி பண்ணலாங்கிற ஐடியாவையும் வீடியோவில் இடையில சொல்லியிருக்கேன். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அல்வா பண்ணுறதுக்கு முக்கியமான 3 பொருள் பேரிச்சம்பழம், வெல்லம், கடலை மாவு. பேரிச்சம்பழம் 200 கிராம் எடுத்துக்கோங்க. 100 கிராம் பொடிச்ச வெல்லம், கொஞ்சமாக நெய், கடலை மாவு 100 கிராம் எடுத்துக்கலாம். 75லேருந்து 100 கிராம் கடலை மாவு எடுத்துக்கோங்க. 3 ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் சீட்லெஸ் டேட்ஸும் எடுத்துக்கலாம். சீட்ஸ் இருக்கிற டேட்ஸாக இருந்தால் உள்ளே இருக்கிற சீட்ஸ்லாம் எல்லாத்தையும் தனியாக எடுத்துடுங்க. பேரிச்சம்பழத்தில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால செரிமான பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். பேரிச்சம்பழம் ஒரு நேச்சுரல் ஸ்வீட்னராக இருக்கிறதுனால சுகருக்கு பதிலாக நம்ம பேரிச்சம்பழத்தை சேர்த்து பண்ணோம்னா நல்ல ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தி ரெசிப்பியை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ விதையெல்லாம் எடுத்த பிறகு பேரிச்சம்பழத்தில் நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்ற போகிறோம். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணிக்கு பதிலாக நல்ல சூடான பாலை சேர்த்தும் ஊற வைக்கலாம். ஆனால் பாலை சேர்த்து நீங்கள் பண்ணும்போது ரொம்ப நாள் நீங்கள் வச்சுருந்து சாப்பிட முடியாது. எடுத்துக்கிட்ட கடலை மாவை சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சலிச்சு பண்ணும்போது தான் அல்வா கட்டிப்படாமவும் இருக்கும், நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். நெய்யில் வறுத்து சேர்க்குறதுக்கு பாதாமும் முந்திரியும் எடுத்து வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் பேரிச்சம்பழம் நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரைச்சிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்கான பேஸ்ட்டாக இருக்கும். இது போல் இருக்கும்போது நம்மளுக்கு அல்வா கிண்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் பேரிச்சம்பழம் ஊற வச்ச தண்ணி அல்லது சுடு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இன்னும் ஒரு தடவை நல்லா ஓட்டி எடுத்துக்கோங்க. இந்த அல்வாவை பொறுத்தவரையும் தண்ணி கொஞ்சம் அதிகமானால் கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம கடாயில் சேர்த்து கிண்டும்போது அல்வா பக்குவத்துக்கு கரெக்டாக வந்துடும். இதில் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் சுடு தண்ணி சேர்த்து இதை திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ கரெக்டாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அல்வா செய்ய ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிகிற வரையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் சிம்மில் வச்சு தான் இதை பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக நம்மளால் அல்வா பண்ண முடியும். முதல்ல 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்ச நெய்யை இடையில இடையில நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நெய் சூடான பிறகு பாதாமும் முந்திரியும் கட் பண்ணி நல்லா பொன்னிறமாகிற வரையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம சலிச்சு எடுத்து வச்ச கடலை மாவை சேர்த்துக்க போகிறோம். கடலை மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவரை கரைச்சி சேர்ப்பாங்க. நீங்கள் கார்ன்ஃப்ளவரை சேர்க்குறத விட ஒரு தடவை கடலை மாவை சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு கரண்டியாலே நல்லா அழுத்தி விட்டு கலந்து விடுங்க. கடலை மாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை வர வரையும் நம்ம இந்த கடலை மாவை வறுத்து எடுக்கணும். இந்த டைமில் 1 அல்லது 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம சேனலில் ஹெல்த்தி ஸ்வீட்ஸ் மட்டும் இல்லாமல் ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்ஸ்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டில் சேர்த்த நெய் எல்லாம் இழுத்து கடலை மாவு பார்க்குறதுக்கு ட்ரையாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் தான் நீங்கள் நெய் சேர்த்து கலந்துக்கணும். நெய் சேர்த்த பிறகு கடலை மாவு நல்லா இலகி வரும். கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க.
நல்லா வறுப்பட்டு அந்த கடலை மாவோட கலர் அப்படியே சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அதுதான் கரெக்டான டைம். அந்த டைமில் தான் நம்ம அரைச்சி வச்ச பேரிச்சம்பழ விழுதை சேர்க்கணும். இந்த டைம்லேயே நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அதே சமயம் இந்த லைட் எல்லோ கலர் மாதிரி கோல்டன் கலராக வரும். இதுதான் கரெக்டான டைம். இப்போது அரைச்சி வச்ச பேரிச்சம்பழ விழுதை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது கடலை மாவோட கலர் சேஞ்ச் ஆன உடனே பேரிச்சம்பழ விழுதை சேர்த்துருங்க. அடுத்த ஸ்டேஜ் மாறிடுச்சுன்னா அல்வாவோட பதம் மாறிடும். கடலை மாவையும் பேரிச்சம்பழ விழுதையும் நல்லா ஒன்று சேர கலந்து விடுங்க. கைவிடாமல் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அல்வா நல்ல பக்குவத்துக்கு வரும். அல்வா பண்ணுறதுக்கு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து பண்ணும்போது ஒரு கிளாஸி டெக்ஸ்சரில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் கடலை மாவு சேர்த்து பண்ணி பாருங்கள், நல்லா மைசூர் பாக் சாப்பிட்ற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முக்கால் பதத்துக்கு அல்வா ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் தான் நம்ம பொடிச்ச வெல்லத்தை சேர்க்க போகிறோம். வெல்லத்தையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு உப்பு தேவைப்படாது. நீங்கள் உப்பு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த டைம்லேயும் வெல்லம் சேர்த்துக்கலாம். இல்லை பேரிச்சம்பழம் அரைக்கும் போது அது கூட வெல்லம் சேர்த்தும் அரைச்சிக்கலாம். வெல்லம் சேர்த்த பிறகு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. எடுத்து வச்சிருந்த ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே அல்வா பண்ணும்போது எடுத்து வச்சுருக்கிற நெய்யை அப்படியே சேர்த்துடக்கூடாது. அல்வா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்து விடணும். கடைசியாக இருக்கிற நெய் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுடுங்க. இதுக்கு பிறகு இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் கலந்து விட்டால் போதும், அல்வா ரெடி ஆகிடும். ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போது நம்ம வறுத்து எடுத்து வச்ச முந்திரி பாதாமை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நட்ஸை பொறுத்தவரையும் உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு விருப்பமான எந்த நட்ஸாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் வெள்ளரி விதை வறுத்து சேர்த்திங்கனாலும் சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான அல்வாவை இன்னும் ஹெல்த்தியாக மாற்றுறதுக்கு கடைசியாக அல்வாவை இறக்குறதுக்கு முன்னாடி எள்ளு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கும்போது தெரியும் அல்வா மேலே பார்க்குறதுக்கு எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா டேட்ஸ் அப்படியே சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் அதை இப்படி கன்வெர்ட் பண்ணி அல்வாவாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதில் டேட்ஸ் சேர்த்தோங்கிறதே தெரியாமல் நல்லா விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ஸ்வீட்டை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.